தன் உடம்புலையும் மனசுலையும் ஏற்பட்ட வெப்பங்களை செல்வி இப்படி தான் சவர் மூலமாக அப்பப்போ தணிச்சுக்கிட்டு இருக்கா. கிட்டத்தட்ட திருமணமான நாள் முதலாகவே இப்படி தான் இவளுடைய வெப்பத்தை தணிச்சுக்கிறா. இவ கிராமத்தில் நல்ல செல்வ செழிப்பான ஒரு குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவ. தான் பொண்ணு இப்படி ஒரு நிலமையில இருக்கா அப்படின்னா அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா அவர் இரத்த கண்ணீரே வடிப்பார். ஏன் அப்படின்னா அந்தளவுக்கு இவ பிறந்த வீட்டில் செல்வாக்கோடு இருந்த ஒரு பொண்ணு. சின்ன வயசுலேருந்தே இவ எல்லாத்துலேயுமே நல்ல கெட்டிக்கார பொண்ணு. ஸ்கூலுக்கு போவா, வீட்டுக்கு வருவா, ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து கோயிலுக்கு போவாள். அதை தாண்டி இவளுக்கு வெளி உலக தொடர்பு வேறு எதுவுமே கிடையாது. அதை அவள் வந்து ஒரு குறையாகவும் நினச்சது கிடையாது. இவன் குமார், இவன் தான் செல்வியோட கணவன். ஆனால் கூட இருக்கிறது செல்வி கிடையாது. இவனை பற்றி சொல்லணும் அப்படின்னா இவனுக்கு தெரியாத தொழிலே கிடையாது. கஞ்சா கடத்துறதுலேருந்து ஆள் கடத்துறது வரைக்கும் அத்தனை தொழிலும் அத்துப்படி. இவனை பொறுத்த வரைக்கும் ஒரு பதிவேடு குற்றவாளி. இவனுக்கு வந்து எப்படி இப்படி வந்து ஒரு பெரிய குடும்பத்து பொண்ணு வந்து எப்படி பலியானா அப்படின்றது தான் வேடிக்கையான ஒரு விஷயம். குமாரோட அம்மா சரியான வாய் சாமர்த்தியக்கார ஒரு பொம்பளை. அது வாயை வச்சு வானத்தையே வில்லா வளைக்கக்கூடிய ஒரு பெரிய திறமைசாலி எங்கள் அம்மா. அந்த மாதிரி அவங்க அப்பாக்கிட்ட, செல்வியோட அப்பாக்கிட்ட போட்ட வெடியில் அவர் அசந்து போய், அடடா இப்படி ஒரு பையனா, நம்ம பொண்ணு பெரிய அதிர்ஷ்டசாலி அப்படின்னு நம்பி இந்த பயலுக்கு கிளியை வளர்த்து பூனை கையில் கொடுக்குறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இவனுக்கு கட்டி வச்சாங்க.
அதுக்கு பிறகு தான் இவனை பற்றி தெரியுது, இவனுக்கு இல்லாத கெட்ட பழக்கமே கிடையாது அப்படின்றது. இவனுக்கு ஏகப்பட்ட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸுங்க. கிட்டத்தட்ட இவன் வந்து ஒரு தலைமறைவு வாழ்க்கையாகவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் இவன். ஏன் அப்படின்னா இவன் மேலே ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. இவனால் சுதந்திரமாக நடமாட முடியாது. வீட்டிலே இவன் நிம்மதியாக தூங்க முடியாது. எந்த நேரம் வேணாலும் போலீஸ் வரும். அதனால் இவன் சொந்த வீட்டுக்கே எப்பயாவது தான் போவான். மற்ற நாள் தலைமறைவாக ஏதாவது ஒரு லாட்ஜில் தங்கி கேர்ள் ஃப்ரெண்டை வர வச்சு அப்படி தான் இவனுடைய லைஃபு போயிட்டுருக்குது. இப்படி இருந்தால் இப்படி இருக்கிறதுக்கே வந்து போலீஸுக்கு வந்து அவன் வாக்கட்டு கட்டி தான் இப்படி அவன் நடமாடிக்கிட்டு இருக்கான். இல்லைன்னா போலீஸ் நினச்சாக்கா இவன் எப்படி வெளியில் நடமாட முடியும்? போலீஸுக்கான செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சு தான் இந்த தலைமறைவு வாழ்க்கையை கூட அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். இப்படி வந்து நம்ம நிறைய பார்க்க முடியும். ஏன்னா இந்த வாய் சாமர்த்தியத்தை வச்சு முத நாள் வரைக்கும் வீட்டில் வந்து தண்ணியை போட்டு அடி ரகளை பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. மறுநாள் பொண்ணுன்னு பார்க்க போகிற இடத்துல அந்த வீட்டு பொம்பளைங்க அம்மாவாக இருக்கட்டும் அல்லது வந்து அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், அவங்க கொடுக்குற பில்டப்பில் அடடா இப்படி ஒரு பையனா அப்படின்ற மாதிரி பேச்சு திறமையில் பூந்து விளாத்தி அந்த பொண்ணு வீட்டுக்காரவங்கள அப்படியே மயங்க வச்சுருவாங்க. அப்படி பெரிய பெரிய இடத்து பொண்ணெல்லாம் கூட தட்டி தூக்குற எவ்வளோ பெரிய திறமைசாலி வாயாடிகள்லாம் இருக்காங்க. அதுக்கு பிறகு என்ன நடந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தைரியத்தில் கல்யாணமும் முடிஞ்சு போய் இந்த மாதிரி ஒரு பேரழகி பெரிய செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்த எத்தனையோ பொண்ணுங்க வந்து வெளியில் வந்து இந்த மாதிரி ஒரு உதவாக்கிறவங்களுக்கு பொண்டாட்டி ஆகி கஷ்டப்படுறது நிறைய வெளியில் தெரியாமல் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வந்து அப்படி ஒரு பலிகடாவான பொண்ணு தான் செல்வி. ஆனால் இவ அதுக்காக தன்னோட குணத்தை மாற்றிக்கல. இன்னும் அந்த சின்ன வயசுலேருந்தே இருந்த அந்த பணிவான குணம், பழகிறதுல ரொம்ப மென்மையான குணம், அதே மாதிரி வந்து தன்னுடைய தேவைகளை விட உரத்த குரலில் சொல்லி கேட்க விரும்பாத ஒரு அந்த ஒரு பணிவான குணம், அப்படி ஒரு குணத்தை வந்து அவள் மாற்றிக்கவே இல்லை. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து யாருக்கு பொருந்துதோ இல்லையோ இவளுக்கு கண்டிப்பாக பொருந்தும்.
அந்த சின்ன வயசில் இருந்த அதே கெனியூனான அதே கேரக்டரோடு தான் அப்படியே இருக்கான். இவன் இவ்வளோ மோசமானவன்னு தெரிஞ்சும் அவள் வந்து அதை பற்றி அலட்டிக்கவே இல்லை. இவ வந்து இப்படி தான் இருக்கா. இவளை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா இவ வந்து எல்லாத்துலேயுமே நல்ல திறமசாலியான ஒரு பொண்ணு தான். ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே. இவன் வந்து இவன் பேர் ஜெய். ஒரு வகையில் செல்விக்கு வந்து ஒரு தூரத்து சொந்தம் இவன். ஆனால் இவன் வந்து ரொம்ப நல்ல கேரக்டரும் கூட. இவனுக்கு வந்து செல்வி மேலே சின்ன வயசுலேருந்து ஒரு க்ரஷ் இருந்தது. ஆனால் அது வந்து கல்யாணம் வரைக்கும் போகலை. ஏன்னா இவளுக்கு வந்து ஏகப்பட்ட இடத்துல ஆஃபர், கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வரன், ஏகப்பட்ட வரன்கள் பெரிய இடத்துல இருந்தெல்லாம் நிறைய வந்தாங்க. இவளை கோயிலில் பா கோயிலில் பார்த்து, இல்லை திருமண வீடுகளில் பார்த்து, இல்லை ஏதாவது விழாக்களில் பார்த்து, இந்த மாதிரி பார்க்குற எல்லோரும் யாரோ ரெண்டு பேரை வீட்டுக்கு அவங்க அப்பாக்கிட்ட அனுப்பிச்சி இந்த மாதிரி வரன் பற்றிலாம் நிறைய பேசுவாங்க. அது வழக்கமாக நடக்கும். அந்த மாதிரி காம்படிஷனில் இவனும் ஒருத்தனாக இருந்தான். ஆனால் இவளுடைய நேரம் வந்து இவன்கிட்ட இந்த மாதிரி ஒரு பதிவேடு குற்றவாளிகிட்ட வந்து சிக்கி சீரழியணும்னு இருக்கும்போது அதை என்ன செய்ய முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கா. இவன் வந்து இவன் இவ கிடைக்கல அப்படின்னதையும் ரொம்ப மனசு அப்செட் ஆகி போயிருந்தான். அதுக்கு பிறகு இவன் வந்து இங்கே இருக்க பிடிக்காம கொஞ்ச நாள் துபாய் கிளம்பி போயிட்டான். துபாயில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். அதுக்கு பிறகு இவளுக்கு திருமணம் முடிஞ்சு இப்போ தான் இவ வீட்டுக்கு இவன் கெஸ்ட்டாக வந்திருக்கான். இவனுக்குள்ள ஏகப்பட்ட கனவுகள். இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவனும் வந்து இவங்களுக்கு ஈக்குவலான ஒரு செல்வாக்கான ஒரு குடும்பத்தை சேர்ந்த பையன்தான் இவனும். இவன் வந்து இவளுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலான ஒரு கேரக்டரு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு பேருக்கும் ஆப்டான ஒரு ரெண்டு பேருமே ஜோடி அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருக்கும். பட் வந்து இவ வந்து கிடைக்கல அப்படின்னதையும் ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டுருந்தான்.
இவளை எப்படியெல்லாம் வச்சு பார்த்துக்கணும் அப்படின்றது அவனுக்கு ஒரு பெரிய கனவே இருந்தது. இவளை கல்யாணம் பண்ணி ஃபாரின் அழைச்சிட்டு போயிட்டு அங்கே போய் குடியுரிமை வாங்கி அவளை அப்படி வச்சு பார்த்துக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப கனவு கண்டான். அந்த கனவுலாம் நிறையாத்தி ஆகி போய் என்ன தான் இருந்தாலும் இன்றைக்கி வந்து அவள் ஒரு தொட முடியாத ஒரு தூரத்தில் இருக்கா, இன்னொருத்தனுடைய மனைவி ஆகிட்டான். நேற்றுக்கு எப்படி இருந்தாலும் இன்றைக்கி அவள் வந்து இன்னொருத்தனுக்கு மனைவி, அந்த இது முடிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரியான ஒரு நினப்பு வரும்போதெல்லாம் அவனுக்கே மனசுக்குள்ளார ரொம்ப ஒரு அதை உறுத்தல், அவ்வளோதான், இனி அவள் வந்து நமக்கு இல்லை, அவள் வந்து இன்னொருத்தனுடைய மனைவி ஆகிட்டா அப்படின்ற மாதிரியான அந்த நினைவு வந்து அவனுக்குள்ளார ஒரு பெரிய வலியை ஏற்படுத்தினா கூட அவனுக்குள்ளே ஒரு சபலம் இருக்க தான் செய்யுது. ரெண்டாவது, இவன் ரொம்ப நல்லவன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ஆனால் இவன் கொஞ்சம் இன்னசென்ட் பர்சனு. இவனுக்கு என்ன அப்படின்னா, அந்த அழகான பொண்ணுங்கள்ட்ட வலியறது இவனுக்கு ஒரு வீக்னஸாகவே இருக்குது. அது வந்து இவளுக்கே நல்லா தெரியும் இவனை பற்றி. இவகிட்டே வந்து ஒரு முறை முத்தம் கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணி அறைலாம் வாங்கியிருக்கான். இருந்தாலும் அவனை பற்றி இவளுக்கு நல்லா தெரியும் அப்படின்றதுனால அவனை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்றதும் இவளுக்கு நல்லாவே தெரியும். இப்போ கூட அவன் என்ன தாட்டில் இருக்கான் அப்படின்றது இவளுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நேற்றுக்கு வரைக்கும் வேறு, ஆனால் இன்றைக்கி நாம் வந்து ஒருத்தனுக்கு மனைவியாகி ஒரு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ ஃபஸ்ட் டைமு இவன் வந்து நம்ம வீட்டுக்கு வந்திருக்கான், நம்மளை பார்க்கறதுக்காக வந்த ஒரு கெஸ்ட்டு இவன். இவனை வந்து அப்படியெல்லாம் வந்து நாம் வந்து முகத்தில் அடித்த மாதிரி நடந்துக்கிட்டு அவனை வந்து இன்சல்ட் பண்ணிட முடியாது. அதனால் அவனை வந்து அதே சமயத்தில் அந்த லிமிட்டோடு நின்று அவனை வந்து ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றதுல இவ பயங்கர பிரில்லியண்ட். அதெல்லாம் வந்து நல்லாவே இவளுக்கு தெரியும். இருந்தாலும் அவனுடைய வலியையும் இவ வந்து உணர்றான். ஏன் அப்படின்னா அவளுக்கே தெரியும் இவன் வந்து நம்ம மேலே எவ்வளோ ஆசையாக இருந்தான் அப்படின்றது. இவ ஒரு வேளை வந்து இவனை சூஸ் பண்ணியிருந்தா, பிடிவாதமாக இருந்திருந்தா அப்படின்னா கூட அவங்க அப்பா அவங்க முடிவை மாற்றிட்டுருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆனால் இங்கே தான் பெரிய ட்விஸ்ட்டு. இவனே எதிர்பார்க்காத ஒரு சர்ப்ரைஸ், இவளா இப்படி அப்படின்ற மாதிரி ஒரு நிமிஷம் அவனே அதிர்ச்சிக்கு ஆளாயிடுறான். அவன் மட்டும் இல்லை, பார்க்குற நமக்கும் தான் அதிர்ச்சி, இவளா இப்படி அப்படின்ற மாதிரி. வேற எவ்வளோ நாளைக்கு தான் சவர் பார்த்து எடுத்துக்கிட்டு இருக்க முடியும்? என்ன தான் பேரழகினாலும் அடிப்படையில் அவளும் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு தான் நமக்கு என்ன தோணுது. Thank you.